அன்புள்ள வர்த்தகர்களுக்கு வணக்கம். திட்டம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. சிஸ்டம் குரு வித் மார்க்கெட்ஸ். நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் வீடியோவை நிறுத்தலாம். நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் இன்னும் விரிவாக படிக்கலாம். நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறனை ஒப்பிடுவோம். Alibaba Group Holding Ltd ADR, ticker BABA. இந்த மதிப்பாய்வு ஜூன் 22, 2025 நிலவரப்படி நடப்பு தரவை அடிப்படையாகக் கொண்டது. வகைப்பாடு மூலம் குரு மார்க்கெட்ஸ் நிறுவனம் Alibaba Group Holding Ltd ADR துணைப்பிரிவைச் சேர்ந்தது. டெலிவரி 39 நிறுவனங்கள் ஆய்வில் ஈடுபட்டுள்ளன. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: 10 புள்ளிகளில் மே 5. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 2.5 புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த அளவில் பார்த்தால், ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் மொத்த சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.8 புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். நிறுவனத்தின் 5.5 மதிப்பீட்டிற்கு எதிராக Alibaba Group Holding Ltd ADR. நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Alibaba Group Holding Ltd ADR மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த 12 மாதங்களில் பங்குகள் இருப்பதை பார்ப்போம். Alibaba Group Holding Ltd ADR 52.8% மாற்றத்தை காட்டியது. 38% பேர் துணைப்பிரிவில் விலைகளை மாற்றுவதற்கு எதிராக உள்ளனர். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் அலிபாபா குரூப் ஹோல்டிங் 270.54 பில்லியன் டாலர்கள். 751 பில்லியன் டாலர் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு 1.5 பில்லியன் மதிப்புடையது. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 141.71 பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் 249 பில்லியன் டாலர் ஆகும். சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு அலிபாபா குரூப் ஹோல்டிங் சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் 36.026%. புத்தக மதிப்பு 57.01%. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் 32.588 பில்லியன் டாலர் ஆகும்.
புத்தக மூலதனத்திற்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் மூலதனத்தில் 23% ஆகும். நிறுவனத்தின் கடன் முடிவு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் அதன் வருவாய் விகிதம் 15 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி ஆகஸ்ட் 18. சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் லாபம் 17,978 மில்லியன் டாலர். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால லாபம் 26,322 மில்லியன் டாலர் என எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் 2. துணைப்பிரிவில் சராசரி ஜூன் 1. துணை வகை விகிதத்துடன் ஒப்பிடுகையில் பரிமாற்ற விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் 13,802 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் 18,177 0 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விளிம்பு நிலை 13%, துணைப்பிரிவில் சராசரியாக 8.5%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்பு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 12.364% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 191% குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு 2,177 ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவில் 747 ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு 144.6 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி 39.7 ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கு லாபத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை 1.11 0000 ஆகும். துணைப்பிரிவில் 469 ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி 2.2%த்துடன் ஒப்பிடுகையில் விற்பனைக்கான பங்குகள் 1.4% உள்ளன. தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 40% அளவை காட்டுகிறது. Alibaba Group Holding Ltd ADR. துணைப்பிரிவில் RSI நிலை 14, தோராயமாக 47%. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை சுமார் $113. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $164 ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீடு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. குரு மார்க்கெட்ஸ் ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் பகுப்பாய்வின் விளைவாக Alibaba Group Holding தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு குரு மார்க்கெட்ஸ் பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. இந்த வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஒப்பந்தத்தை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. குரு மார்க்கெட்ஸ்.